பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நெகேமியா புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தை முப்பத்தி ஒன்று. ஆயினும் உமது பேரிரக்கத்தின் பொருட்டு நீர் அவர்களை அழித்து விடவும் இல்லை, கைவிட்டு விடவும் இல்லை. ஏனெனில் நீரே கனிவும் கருணையும் உள்ள கடவுள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு செல்வங்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக. அவருடைய ஆசீர்வாதம் மிகவும் மகத்துவமானது. அந்த ஆசீர்வாதம் உலகம் தரக்கூடிய ஆசீர்வாதங்களை போன்றது அல்ல. அவர் விண்ணகத்தின் கருவூலங்களை திறந்து உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதித்து உங்களை வேலியடைத்து பாதுகாத்து கொள்வாராக. யோபுக்கு உண்டான எல்லாவற்றையும் வேலியடைத்து பாதுகாத்ததை போல் அவர் உங்களை பாதுகாக்கும் பொருட்டு இந்த நாளிலே என்னோடு இணைந்து நீங்கள் ஜெபியுங்கள். இப்பொழுது ஆண்டவர் சொல்லுகின்றார் அவருடைய குணத்தை குறித்து, கனிவும் கருணையும் உள்ளவர். ஆண்டவர் இந்த உலகத்தில் இன்னும் கனிவும் கருணையும் உடையவராயிருக்கின்றார். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வல்லமையை நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பரிசுத்த ஆவியானுடைய செயல்பாடுகளை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கின்றார், அதை நாம் அறிவோம். ஆனால் அவர் பேசும் பொழுது நம்மால் கேட்க முடியவில்லை. அவருடைய இரக்கத்தையும் கருணையும் கனிவையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவ்வாறு முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமே என்றால் கல்வாரி சிலுவைக்கு அருகில் நீங்கள் வர வேண்டும். அந்த கல்வாரி சிலுவையை உற்று கவனிக்க வேண்டும். மூன்று ஆணிகளில் விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே சிலுவையில் அறையப்பட்டு ஒரு சாபமான முறையில் நம்முடைய மீட்பிற்காக தன்னையே கையளித்தாரே, அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துதான் கனிவும் கருணையும் இரக்கமும் கொண்ட ஒரு தெய்வமாக இருக்கின்றார். எந்த ஒரு தெய்வமும் உங்களுக்காக மரித்து போகவில்லை. இந்த உலகத்தில் அநேக மக்கள் தெய்வம் என்று அலைந்து கொண்டு இருக்கக்கூடிய தெய்வங்கள் உங்களுக்கு மீட்பை தரவில்லை. ஒரே ஒரு தெய்வம், மெய்யான தெய்வம், உயிருள்ள தெய்வம் உங்களுக்கு மீட்பை கொடுத்து இருக்கிறார் என்றால் அது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பாருங்கள், இந்த காலகட்டங்களில் அநேக கோயில்கள் மூடப்பட்டு கிடக்கின்றன.
மக்கள் கோயிலுக்கு செல்வது இல்லை. வெளிநாடுகளை பார்த்தோம் என்றால், குறிப்பாக மேற்கத்திய நாடுகளாய் இருக்கக்கூடிய அந்த இடங்களை நீங்கள் உற்று கவனித்தீர்கள் என்றால் ஆயிரக்கணக்கான கோயில்கள், பெரிய பெரிய கோயில்கள் மூடப்பட்டு விட்டன. அங்கு மக்கள் யாரும் போவது இல்லை. ஒரு ஐந்து பங்கை நடத்துவதற்கு ஒரு குருவானவர் இருக்கின்றார். ஏனென்றால் குருக்கள் இல்லை. அன்பார்ந்தவர்களே, இரக்கத்தின் தெய்வத்தை நாம் வேதனைப்படுத்தக்கூடிய வேளையிலே அவர் செயலாற்ற மாட்டார். அது திருச்சபையில் மட்டுமல்ல, நமது வாழ்க்கையிலும். எனவேதான் திருச்சபையில் இருக்கிறவர்களும் மனமாற்றம் அடைய வேண்டும். இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் மனமாற்றம் அடைந்து பாவத்திற்காக ஆண்டவருடைய இரக்கத்தை தேட வேண்டும். எனவே தான் நான் ஒவ்வொரு முறையும் சொல்வது உண்டு, கல்வாரி சிலுவையை தியானிப்போம், கல்வாரி நாதரிடம் வருவோம். ஒரு ஒரு நிகழ்ச்சியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய ஒரே மகனை கல்வாரி சிலுவையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறைந்ததைப் போல் நமது ஊர் மக்கள் அறையக்கூடிய வேளையிலே உங்களுடைய மனது எவ்வளவு கஷ்டப்படும், வேதனைப்படும், கண்ணீர் விடுவீர்கள். அதே போல்தான் அந்த கொடுமையான மரத்தை மரணத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏறெடுத்து கொண்டார். அவருடைய இறப்பினால்தான் நாம் இந்த உலகத்தில் இன்றும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். நாம் வாழ்வதற்காக தன்னையே பலியாக கொடுத்தவரிடம் நாம் மன்றாட வேண்டும். அவருடைய கனிவையும் கருணையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் அந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, அவர் யாரையும் கைவிடுவது இல்லை, யாரும் அழிந்து போக வேண்டும் என்று அவர் நினைக்கக்கூடிய தெய்வம் இல்லை. கனிவும் கருணையும் உள்ள தெய்வமாக இருக்கின்றார். பிரியமானவர்களே, இன்னும் இரண்டு நாட்களுக்குள் நாம் இந்த புனித வாரத்திற்குள் கடந்து செல்ல இருக்கின்றோம். நம்மை ஆய்ந்தறிந்து பார்ப்போம். இன்னும் நீங்கள் காலம் தாழ்த்தாதீர்கள், ஆண்டவரிடம் வாருங்கள். நீங்கள் மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பத்தில் உள்ள எல்லோரையும் அழைத்து வாருங்கள். ஆண்டவரிடம் திரும்புங்கள். நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். உங்களை தூய்மைப்படுத்தி கொள்ளுங்கள். எவ்வாறு ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வீட்டை நீங்கள் பெருக்கி தூய்மைப்படுத்துகிறீர்களோ, உங்களுடைய வீட்டை கழுவி அந்த நீங்கள் நீரினால் துடைத்து தூய்மைப்படுத்துகிறீர்களோ, அதே போல் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய மனதை உள்ளத்தை துடைத்து தூய்மைப்படுத்தவர்களாய் நீங்கள் இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவருடைய இரக்கத்தையும் ஆண்டவருடைய அருளையும் ஆண்டவருடைய மீட்பையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை பார்த்தும் என்னை பார்த்தும் சொல்லுகின்றார். பாருங்கள், புலம்பல் மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது இறை வார்த்தையில், அவர் வருத்தினாலும் நம் பேரன்பால் இரக்கம் காட்டுவார். அவர் ஒருவேளை நம்மளை வருத்தலாம். ஆண்டவர் வருத்தக்கூடிய தெய்வம் அல்ல. ஆனாலும் நம்முடைய செயல்களை குறித்து அவர் நம்மை விட்டு விலகி இருக்கலாம். அவர் நம்மை விட்டு விலகிவிட்டால் வருத்தங்களும் பொறாமைகளும் நம்மை சூழ்ந்து விடும். அந்த நேரத்திலும் கூட அவர் நம்மை விட்டு பிரிந்ததற்காக மனம் வருந்துவாராம். இதுதான் நமது ஆண்டவருடைய குணமாக இருக்கின்றது. அவருடைய கருணைக்கு எல்லையே கிடையாது. திருப்பாடல்கள் நூற்றி மூன்று எயிட் எட்டில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ள தெய்வம். அவரை தேடி வந்திருக்கிறீர்கள் அல்லவா, அவருடைய பேரன்பால் உங்களை மீட்டுக் கொள்வார் அவர். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஆயிரக்கணக்கான மக்கள் அவரை தேடி வந்தார்கள், அவருடைய வார்த்தையை கேட்பதற்காகவும் குணமடைவதற்காகவும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகிறார் என்பதை கேள்விப்பட்ட உடனே முடவர்களையும் குருடர்களையும் செவிடர்களையும் நோயுற்றவர்களையும் அழைத்து வருவார்களாம். ஏனென்றால் ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், தொட்டால் போதும், ஆண்டவரை தொட்டால் போதும் அவர்கள் குணம் அடைந்தார்கள். அதே போல்தான் ஒரு முறை உணவிற்காக இருந்த மக்களுக்கு உணவு கொடுத்தார். ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு பசியுற்று இருந்த மக்களுடைய பசியை அறிந்தவர் அவர்கள் மீது பரிவு கொண்டு அங்கு இருந்த ஐயாயிரம் பேருக்கு உணவு கொடுத்து ஆசீர்வதித்தார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலும் கூட ஆண்டவர் அதே இரக்கமுள்ள தெய்வமாய் நம்மை தேடி வருகின்றார். அதே தெய்வமாய் மாறாதவராய் இருக்கின்றார். அவர் கனிவும் கருணையும் உள்ள தெய்வமாய் இருக்கின்றார். எனவேதான் அவர் அந்த எருசலேம் நகருக்குள் நுழையக்கூடிய வேளையிலே மக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஓசானா பாடி ஆர்ப்பரித்து சென்றார்கள். அவர்களுக்கு தெரியாது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களுக்காகவும் அவருடைய பிள்ளைகளுக்காகவும் எருசலேமில் போய் மரிக்கப் போகிறார் என்று. அவர்கள் நினைத்தார்கள், இதோ இவர் அரசாள போகின்றார், அனைவரையும் விரட்டி அடித்துவிட்டு அவர் அங்கு ராஜாதி ராஜாவாக இருக்க போகிறார் என்று. ஆனால் தன்னையே தாழ்த்தி கழுதை மீது அவர் பயணம் செய்தார். அந்த அளவு கருணையும் இரக்கமுள்ள தெய்வம் நம்மோடு கூட இருக்கிறார் அல்லவா? அந்த தெய்வத்திடம் சில மணித்துளிகள் நாம் இப்பொழுது மன்றாடுவோம். அவர் தரும் ஆசீர்வாதத்திற்கு முன்பாக ஜெபிப்போமா? நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக நன்றி. புதிய நாளிலே எல்லாவற்றையும் புதியதாய் மாற்றியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. தகப்பனே, நீர் இரக்கமும் அருளும் பேரன்பும் கொண்ட தெய்வம், பொறுமையோடு இருந்து எங்களை தேடி வந்து ஆசீர்வதிக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். என்னுடைய மகன், என்னுடைய மகள் என்னை தேட மாட்டாளா மாட்டானா என்று ஏக்கத்தோடு நீர் இருக்கின்றீர். தகப்பனே, உமது கனிவும் கருணையும் இரக்கமும் எங்கள் மீது பொழிந்தருள வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, நீர் கனிவுள்ள தெய்வம், கருணையுள்ள தெய்வம் என்பதை இந்த உலகத்தில் ஒவ்வொரு மக்களும் அறிந்து கொள்வார்கள் ஆக. நீர் மக்கள் மீது இரக்கம் காட்டியதைப் போல் இந்த நாளிலும் பாவிகளாகிய எங்கள் மீது இரக்கம் கொண்டு உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்தி எங்களை பரிசுத்தப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நீர் இரத்தம் சிந்தினீர் என்பதை வெளிப்படுத்துகின்றீர். உமது பரிசுத்த இரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் ஊற்றப்பட்டும் அவர்கள் முழுவதும் கழுவப்பட வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டு உமது இரக்கத்தையும் கனிவையும் கருணையும் மனதுருக்கத்தையும் எங்கள் மீது பொழிந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு கூட இருந்து செயலாற்றுவதற்காக உமக்கு நன்றி அப்பா. என் மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.